Hi friends, welcome to my channel GK with AK. பள்ளி ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கான ஊதிய விவகாரம்: அரசு பதிலளிக்க உத்தரவு. பள்ளிக் கல்வித்துறையில் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கான ஊதியம் தொடர்பான வழக்கில் தமிழக அரசு விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு வியாழக்கிழமை உத்தரவிட்டது. மதுரையைச் சேர்ந்த கண்ணன் தாக்கல் செய்த மனு: தமிழக பள்ளிக் கல்வித்துறையில் பணியாற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு வேலை வாய்ப்பிலும், ஒருங்கிணைந்த ஊதியத்தை நிர்ணயிப்பதிலும் உரிய விதிமுறைகள் பின்பற்றப்படவில்லை. ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு ஊதிய விவகாரம் தொடர்பாக கடந்த 2010ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். ஆசிரியர் பணி அல்லாத ஆய்வக உதவியாளர், அலுவலக உதவியாளர், தூய்மைப் பணியாளர்களுக்கு மாத ஊதியமாக ரூபாய் 6000 நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அரசு மாதிரிப் பள்ளி ஆய்வக உதவியாளர் பணிக்கு வழங்கப்படும் ஊதியத்தை எனக்கு வழங்க உத்தரவிட வேண்டும் என கடந்த 2020ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு தொடுத்தேன். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி, மனுதாரர் தொகுப்பூதியத்தில் தேர்வாகி உள்ளதால் 2010ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அரசாணை பொருந்தாது என உத்தரவிட்டார். இந்த உத்தரவை ரத்து செய்து தனது பணியை வரன்முறைப்படுத்தவும், உரிய ஊதியம் வழங்கவும் உத்தரவிட வேண்டும் என கண்ணன் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை வியாழக்கிழமை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர். சுரேஷ்குமார், ஜி. அருள்முருகன் ஆகியோர் அமர்வு பிறப்பித்த உத்தரவு: பள்ளிகளில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களில் பணிபுரிவோருக்கு ரூபாய் 6000 ஊதியம் என கல்வித்துறை கூடுதல் செயலர் எதன் அடிப்படையில் நிர்ணயம் செய்து அரசாணை வெளியிட்டார்? ஒரு நாளைக்கு ரூபாய் 200 மூலம் ஒருவர் எப்படி வாழ்க்கையை நடத்த முடியும்? இதுபோன்ற அரசாணையில் அரசு செயலர்கள் கையொப்பமிடும் போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த வழக்கு குறித்து தமிழக அரசு விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். வழக்கு விசாரணை ஒத்தி வைக்கப்படுகிறது என்றனர் நீதிபதிகள்.
ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் இல்லாத அந்த அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து 6000 கொடுப்பது வந்து எப்படி வந்து பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகளே கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதே நிலமை தான் நம்ம ப்ரைவேட் ஸ்கூல்லேயும் தொடர்ந்துகிட்ருக்கு. அது வந்து அவங்களுக்கு இன்னும் தெரில போல். நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்லையே அவ்வளோ சேலரி தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் ஆகிய உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் நிறையா ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸோட சேலரியே 6000 தான். 6000லேருந்து தான் ஸ்டார்டிங்கே. ஸோ இந்த நிலமை வந்து எல்லாேருக்கும் எப்போ தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. சரி, பார்க்கலாம். நீங்கள் யாராவது 6000 ருபீஸ்லேருந்து சேலரி வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனல் GK with ஏகேவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.